அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம். ஜெய்குரு. சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின இராமதீர்த்த பரமஹம்ச விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதோட கருத்துக்களை வந்து சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம அந்த சிறு கதைகள் அப்படிங்கிற இருபத்தி நாலாவது அத்தியாயத்தில் வர விஷயத்த நேற்று நம்ம பார்த்துருந்தோம். நேற்று நம்ம வந்து சாமி சொன்ன அந்த தொண்ணூற்றி ஒம்போதில் அகப்பட்டு விடாதே அப்படின்னு சாமி சொன்ன அந்த கதையை வந்து பார்த்துருந்தோம். இன்னைக்கு வந்து இவனுக்கும் ஒரு கோடாரியை தீட்ட வேண்டும் அப்படிங்கிற ஒரு குட்டி கதையை வந்து இன்னைக்கு நம்ம பார்ப்போம். இது என்ன சாமி போட்டிருக்காரு அப்படின்னா, பெஞ்சமின் பிராங்க்லின் அப்படின்னு சொல்லி சாமியோட நண்பர், சின்ன நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவரோட சின்ன வயசு அனுபவத்தை வந்து அவர் பகிர்றார். பெஞ்சமின் பிராங்க்லினுக்கு வந்து கை வந்து எப்பவுமே தழும்பாதான் இருக்கும். அது என்ன காரணம்னு நான் போய் கேட்டேன். அதுக்கு வந்து அவர் சொல்கிறாரு, சின்ன வயசில் வந்து பெஞ்சமின் பிராங்க்லின் ரொம்ப குறும்புக்கார பையனாக இருப்பார். எந்த இடத்துலையுமே நிற்க மாட்டார், ஓட்டிகிட்டே இருப்பார். ஆனால் அவருக்கு இந்த கொல்லம் பற்றையில் யாராவது இரும்பு வேலை செய்கிறவங்கள பார்த்தாருன்னா அப்படியே வந்து நின்று அந்த வேலையை வந்து ரசித்து பார்க்குற ஒரு சுபாவம் இருந்துகிட்டே இருந்ததாமா. பெஞ்சமின் பிராங்க்லின் வந்து அந்த வேலையை வந்து ரொம்ப ரசித்து மெய் மறந்து பார்த்துட்டே இருப்பாராமா. ஒரு நாள் இப்படியே பண்ணிட்டு இருக்கையில் பத்து மணி ஸ்கூலுக்கு போக வேண்டியவர் அந்த கொல்லம்பற்றையில் நின்று அந்த தங்கத்தை கா த த இரும்பை காய்ச்சி ஊற்றுறதையும் அதை வந்து பற்றையில் போட்டு உளியை வச்சு அடிக்கிறதையுமே பார்த்துட்டு இருக்கிறாரு. சரி, அந்த கொல்லம்பற்றையில் வேலை செய்ய வந்த பையனும் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வரலையாமா வேலைக்கு. அந்த அந்த இது மேலே அந்த சுத்தியில வச்சு அடிக்கிறாங்கன்னா அதை கம்பியில் பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும், பிடிச்சோம்னா தான் மேலே அடிக்க முடியும். சரி, இந்த பையன் ஆர்வமாக பார்க்குறான், இவனை வந்து பிடிச்சி இவனை வேலை வாங்கிடலாம் அப்படின்ட்டு அந்த வேலையை வாங்குறதுக்காக கூப்பிட்டு அங்கே வேலை செய்கிறவர் வந்து அவரை வந்து அப்படி நடத்துகிறாராமா. பிராங்க்லின், நீங்கள் வந்து எனக்கு கொஞ்சம் உதவி செய்றியா, நீ எவ்வளோ நல்ல பையன் பாரு, எனக்காக கொஞ்சம் உதவி செய்ய அப்படின்னு சொல்லி பாசமாக சொல்கிறாராமா. உடனே அந்த பேச்சில் மயங்கி பிராங்க்லினும் அந்த உதவி செய்ய போகிறாராமா. ஸ்கூலுக்கான டைம் ஆகுது, மணி வந்து பத்தரை பதினொன்று பதினொன்றரை ஆகுது. பிராங்க்லின் வந்து அந்த இரும்பு கைப்பிடியை பிடிச்சிட்டு வேலை செய்கிறதுக்காக ரொம்ப தயாராக நின்றுட்டு இருக்கிறாரு. இரும்பு கையை பிடிச்சிட்டு இருக்கிறாரு. அப்போது அந்த முகஸ்துதி ரொம்ப அவரை கவர்றதுக்காக, அந்த பையனை வந்து அங்கே கொஞ்ச நேரம் இருக்க வைக்கிறதுக்காக அந்த பையனை புகழ்ற மாதிரியே வந்து அந்த வேலைக்காரன் அந்த அவர் வந்து பேசுகிறாராமா. நீ எந்த மாதிரி ஒரு நல்ல பையன், நீ வந்து ஸ்கூலுக்கு போகாமல் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக நீ வந்தியே, நீ ரொம்ப ரொம்ப நல்ல பையன், நீ வந்து எங்கே இருந்தாலும் நீ நல்லா இருப்ப, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு ரொம்ப பெருமையாக பேச உடனே பிராங்க்லினுக்கு ரொம்ப பூரிப்பாயிருச்சாமா உள்ளுக்குள்ளார. பரவாயில்லையே, நம்மளை வந்து இவ்வளோ பெருமையாக சொல்கிறாங்களே அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாயிருச்சாமா. அடுத்தது அந்த பிராங்க்லின் வந்து அப்புறம் யோசிச்சானாமா, ஐயோ டைம் வேறு ஆச்சு அப்படின்னு சொல்லி போட்டு பாதியோடு விட்டுட்டு போகலான்னு சொல்லையில் மறுபடியும் ஒரு முகஸ்துதி ஆரம்பிக்கிறாராமா. இல்லை பிராங்க்லின், கொஞ்ச நேரம் ஹெல்ப் பண்ணிட்டு போ, நீ ரொம்ப நல்ல பையன் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் சொல்லி எப்படியோ படி பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்க வச்சுட்டாராமா. அப்புறம் தான் அந்த பையன் அந்த வேலை செய்கிற பையனை வந்தானாமா.
மணி பன்னெண்டாயிருச்சாமா. அதுக்கப்புறம் வரும்போது ஃப்ராங்க்லின் மறுபடியும் ஸ்கூலுக்கு போகிறாராமா. ஸ்கூலுக்கு போன உடனே அந்த டீச்சர் அவனை பார்த்துட்டு, ஏன்டா பத்துலேருந்து இவ்வளோ நேரம் எங்கடா போன அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இவர்னால உண்மையை மறைக்கவும் முடியல, பொய் சொல்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்களாமா. சரி, இங்கே தான் வேலை செஞ்சுட்டு வந்தால் உண்மையை ஒத்துக்கிட்டாராமா. ஏன்டா இப்போ படிக்கிற வயசுலேயே வேலைக்கு போறியா அப்படின்னு சொல்லிட்டு கையை நீட்டிட்டு அந்த கையில் வந்து பெரம்பெடுத்து அடி அடின்னு அடித்து அவங்க அப்பா அம்மா கிட்டலாம் போய் சொல்லிட்டாங்களாமா. அதுலேருந்து ஒரு பத்து நாளைக்கு வந்து ஃப்ராங்க்லினுக்கு வந்து கை வலி தாங்கவே முடியலையாமா. அப்புறம் தான் ஃப்ராங்க்லினுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுதாமா, நம்ம ஏன் அங்கே இருந்தோம் அப்படின்னா அந்த வேலையில எனக்கு ஒரு ஈர்ப்பு இருந்தாலும் அவங்க சொல்கிற அந்த போலியான புகழாதாரம் வந்து நமக்கு பிடிச்சது, அந்த புகழுக்காக மயங்கி தான் வந்து நம்ம வந்து அங்கே இருக்கிறோம். அப்போ போலியான புகழ் தான் நம்மளை சிக்க வைக்குது அப்படிங்கிறத வந்து ஃப்ராங்க்லின் புரிஞ்சுக்கிட்டாராமா. இந்த இடத்த வந்து எப்பெல்லாம் வந்து ஃப்ராங்க்லின் வயசாகியும் நம்மளை அவர் யாராவது புகழ்ந்தா கூட இந்த கதையை வந்து அவர் ஞாபகப்படுத்திப்பாராமா. இந்த புகழ்ச்சிக்கு பின்னாடி நமக்கு ஒரு பரம்பரை தான் கிடைக்க போகுது, இந்த புகழ்ச்சிக்கு பின்னாடி நமக்கு ஒரு வசை தான் கிடைக்க போகுது, இந்த புகழ்ச்சி மனிதர்களோட புகழ்ச்சிக்கிட்ட நம்ம சிக்கிடக்கூடாது, இது வெறும் போலியானது அப்படிங்கிறது வந்து ஃப்ராங்க்லினுக்கு இப்பெல்லாம் வந்து அந்த புரிதல் ஏற்பட்டுருச்சாமா. இந்த மாதிரி சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் வந்து நம்மளையும் வந்து இந்த மனிதர்களோட போலியான புகழ்ச்சியில சிக்கி விருப்பு வெறுப்புல வந்து நம்மளை வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்மளை இந்த கதையின் மூலமாக நமக்கு ஒரு புரிதலை கொடுக்குறாரு. நாளைக்கு நம்ம இன்னொரு கதையின் மூலமா சாமி சொல்ற கருத்து பார்ப்போம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.